மயிலு, நீ இன்னைக்கு முதல் நாள் வேலைக்கு போயிருக்க, எனக்கு உன்னை பார்க்கணும் போலவே இருக்குது, அதனால தான் நான் முன்னாடியே வந்துட்டேன், என்ன வேலை முடிச்சிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கால் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு இல்லைங்க இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்குது, நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மயிலு, நான் உன்னை கூட்டு வரக்கு நான் தானே வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை, நான் தான் உன்னுடைய ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்துட்டேனே, இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் வேண்டாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ பதட்டமாக பேசுகிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் மறுபடியும் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் மயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா நான் இப்போ பாருமா, உன்னால் இப்போ பாரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கும் போல இருக்குது, என்னை அந்த வாட்ச்மேன் உள்ளே கூட விடல, என்ன படிச்சிருக்கீன்னு கேட்டார், 12வது தான் படிச்சிருக்கேன்னு சொன்னேன், என்னை உள்ளே கூட விடலம்மா, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே சாப்பிட்டு உட்காந்துருக்கேன், இப்போ பார்த்து இவர் கால் பண்ணுறாரு, ஆஃபீஸ் பக்கத்தில் வேற வந்துட்டேன்னு சொல்கிறாரு, இப்போ நான் எப்படிமா அங்கே போகிறது, இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆகும், இப்போ நான் அவர் பக்கத்துலேயே வந்துட்டேன்னு வேறு சொல்லிட்டு இருக்காரு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே மயிலு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் உன்னால தான் பாரு, இப்போ எனக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயில் அம்மா சொல்கிறாங்க, நான் ஒன்று சொல்கிறேன் அதை மட்டும் கேளுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீ ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லி சொல்லு அப்படின்னு. அதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஆனால் அவர் வந்துட்டாருன்னு தான் சொன்னார், என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா சரி ஃபோனை வை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மயிலோடைய அம்மா வந்து சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறது மட்டும் இல்லாமல், ஏன் மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலை தாங்க தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போயிருக்கிறா, அங்கே எதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவளை திரும்ப அழைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு முன்னாடியே நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் அவள் கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக்கி இது கொடுத்துருப்பாங்க, ஃபஸ்ட் நாளே போயிட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே போய் பர்மிஷன் கேட்டிங்கன்னா அங்கே இருக்கவங்களாம் என்ன நினைப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு கிளம்பி போங்க, அவளே கிளம்பி வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுவா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போய்க்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, அவள் ஏதாவது சங்கடப்பட்டு உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, மத்தியானம் நான் லஞ்சுக்கு வரப்போ தான் நான் கால் பண்ணேன், கால் பண்ணப்போ தான் சொன்னால் நிறைய இன்றைக்கி வேலை இருக்கும் போல இருக்குதுமா, ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறனால நிறைய ட்ரைனிங் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால தான் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி இப்போ நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நான் மயிலுக்கு கால் பண்ணது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா உனக்கு எதேச்சியாக தான் நான் வந்து கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையாங்க அத்தை, நான் இப்போ தான் அவளுக்கு நான் ஃபோன் பண்ணி வச்சேன், அதுக்குள்ளே நான் மயிலை கூப்பிட வந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க மாப்பிள்ள, நான் சும்மா தான் எதேச்சியாக தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சரவணன் சொல்கிறாங்க, ஏ மயிலு நான் உன் ஆஃபீஸ் வாசலில் தான் நின்றுட்டுருக்கேன், சரி நீ வந்து எப்போ வேலை முடிக்கிறியோ அப்போ முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு கடையில் பெருசாக எனக்கு எதுவும் வேலை இல்லை, அப்பாட்ட வேறு நான் சொல்லிட்டு தான் வந்தேன், அதனால் எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, நான் இங்கேயே வெயிட் பண்ணி நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மயில் ஃபோனையும் வச்சிடுறாங்க. அப்புறம் வாட்ச்மேன்கிட்ட வந்து சரவணன் போய் பேசுகிறாங்க. இன்றைக்கி புதுசாக வேலைக்கு வந்தாங்கல்ல மயிலுன்னு சொல்லிட்டு நான் கூட காலையில் இறக்கி விட்டு போனேன் இல்லைங்க, அவங்க என் ஒய்ஃபு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு, காலையில் நீங்கள் தானே இறக்கி விட்டு போனீங்க, அந்த பொண்ணு கூட எங்கிட்ட வந்து இங்கே வேலை இருக்குமான்னு சொல்லி கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேறு யாரையோ நினச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாங்க. இல்லைப்பா அவங்க 12வது தான் முடிச்சிருக்காங்க, எங்கிட்ட தான் கேட்டாங்க வேலை இருக்குமான்னு சொல்லிட்டு, இங்கே எல்லாம் 12வது முடிச்சவங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, பெரிய படிப்பு படித்தவங்களுக்கு மட்டும் தான் அங்கே உள்ள வேலை, அந்த பொண்ணு அப்பயே கிளம்பி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்களா? எப்போ நல்லா எனக்கு தெரியும்ப்பா, நீ தான்ப்பா காலைல கொண்டு வந்து விட்டுட்டு போனேன், அந்த பொண்ணு பேர் கூட மயில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரொம்ப ஷாக் ஆகி போய் மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி மயிலு நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. நான் ஆஃபீஸ்க்குள்ளே தாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எங்கள் வாட்ச்மேன் கேட்டால் நீ என்னமோ 12வது தான் படிச்சிருக்க, வேலை இருக்கவான்லாம் கேட்டேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல, வேறு யாராவது நினச்சி பேசுகிறேங்கன்னு சொல்லி கேட்குறப்போ உன் பேரை கரெக்டாக மயில்னு வேறு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ எங்கே தான் இருக்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நான் ஆஃபீஸில் தாங்க இருக்கேன், யார் யாரோ ஏதோ சொன்னாங்கக்கா, நீங்கள் அதெல்லாம் நம்புவீங்களா, நீங்கள் வெயிட் பண்ணுங்க நான் கொஞ்சம் நேரத்தில் வெளில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு மயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இங்கே பாருமா அவர் என்னென்னமோ பேசுகிறாரு, அங்கே வாட்ச்மேன்ட்ட பேசியிருப்பார் போல இருக்குது, வாட்ச்மேன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு, என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிச்சு, நான் இருந்தாலும் ஆஃபீஸ்க்குள்ளே தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்து வச்சிருக்கிறேன், என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ சொல்லுங்கள் நீங்கள், எனக்கு பிரச்சனை வராமல் போக போகுது வரப்போகுது, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருடி நான் ஏதாவது ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலம்மா கிளம்பி அவங்க ஆஃபீஸ் முன்னாடி அங்கே வராங்க. வந்துட்டு என்னங்க மாப்பிள்ளை என்ன நீங்கள் கிளம்பி போலியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்போ தான் ஃபோன் பண்ணீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுக்குள்ளே நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, அதுக்குள்ளே இங்கே வேறு இருக்கிறவங்ககிட்ட ஃபோன் பேசினோம்னா அவர் இங்கே மயிலுங்கிற ஒருத்தவங்க வந்தாங்க, 12வது தான் படிச்சிருக்க, வேலை இருக்கான்னு கேட்டாங்க நல்லா சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் மயிலுக்கு ஃபோன் பண்ணால் உள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கே ஒரே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி மயிலை போய் நீங்கள் சந்தேகப்படுறீங்க, மயில் நல்லா படிக்கிற பொண்ணு, அவ எதுக்கு 12வது முடிச்சேன்னு சொல்லி இங்கே வேலை கேட்க போகிறா, வேற யாராவது நினச்சி அவர் வயசானவராக இருக்கார், வேறு ஏதோ மறந்துட்டு பேசியிருப்பாரா இருக்கும், நீங்கள் கிளம்பி போங்க, மயில் வேலை முடிச்சோன்னே உங்களுக்கு கால் பண்ணுவா, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்போ ஆமான்னு சொல்லி சொல்லி சமாளித்து சரவணனை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அடுத்ததாக மயிலுக்கு கால் பண்ணி ஏய் இப்போ எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் தான் கோயில் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு மயில் இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ வந்து வேலைக்கு போகிறதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீ எஸ்கேப் ஆயிரு, ஏதாவது சொல்லி நீங்கள் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிடு, வேறு ஏதாவது வேலைக்கு நான் தேடிக்கிறேன்னு சொல்லி சொல்லி இந்த விஷயத்தை இதோடு நிறுத்திடு, மற்றபடி நீ மறுபடியும் இங்கே வேலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு போய் லைட்டாக சந்தேகம் வந்துருச்சு, பெரிய பிரச்சனை ஆயிரும், நீ இப்போ உடனே மாப்பிள்ளை கூப்பிட்டு வந்து கூட்டிகிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மயிலும் சரவணனுக்கு கால் பண்ணி வர சொல்லி சொல்கிறாங்க.